வணக்கம் நண்பர்களே, எங்கடா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம டூ வீலர் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஒய்ஃப் இருக்கிற ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டு இருக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவளை வந்து ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கொடிசியாவில் நடக்கிற அக்ரி இன்டெக்ஸ் இன்னைக்கு கடைசி நாள் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளோட மினி கூப்பருக்கு தகுந்த மாதிரி மெஷினரிஸ் வந்து பயங்கரமாக வச்சுருந்தாங்க. இங்கே மெஷினரிஸே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் வேண்டாம்னு மெஷினரிஸ்லாம் குவிச்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு உபயோகமான டூல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன தொழில்கள் செய்யக்கூடிய சிறு தொழில்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க நமக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே உபயோகமாக இருந்துச்சு. அப்புறம் கார்டனுக்கு ஏற்ற மாதிரி லான் மோவர் சைஸ் வாரியாக இருந்துச்சு. அதில் பெரிய சைஸில் தான் உட்காந்து பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிறது, அதாவது ஒரு பக்கம் நம்ம போர்ட்டபுளாக தூக்கிட்டு போய் தென்னை மரம் மாமரத்துக்குலாம் மருந்தடிக்க, அப்புறம் கார்டனிங் டூல்ஸ் மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் வந்து பேட்டரியில் ஓடக்கூடிய ட்ராலி மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எக்யூப்மெண்ட்டுக்கு எல்லாம் வதவதன்னு கூச்சி வச்சிருந்தாங்க. விவசாயமே வேண்டாம்டா சாமி அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இங்கே வந்தால் விவசாயம் பண்ணலான்னு தோண ஆரம்பிச்சிடும். முதல்ல பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு ஆளுக்கு நிறைய இருப்பாங்க, இயந்திரங்கள் எக்யூப்மெண்ட் எல்லாமே கம்மியாக இருக்குது. இப்போ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஆளுகள் குறைஞ்சு போச்சு, ஆளுகளே இல்லை. ஆனால் இயந்திரங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் கொடிசியால் அக்ரி இன்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது கால சூழல் மாறிட்டு வருது அப்படின்னு நல்லா தெரியுது. அப்புறம் என்னோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா தேன்நெல்லி வாங்கி சாப்பிட்டு இருந்தா அது அப்படியே பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணதுன்னு இந்த கார்டனிங்க்கு அந்த மாதிரி இந்த பூக்களெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக விதை முதற்கொண்டு கிழங்கு முதற்கொண்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பாட்டெல்லாம் என் ஒய்ஃப் பர்ச்சேஸ் பண்ணா. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிறு தொழில் செய்யறதுக்கான இதாகட்டும், கமர்ஷியல் பர்பஸ்க்காக தொழில் செய்கிறவங்களுக்கு, அப்புறம் இந்த டார்ச் வகைகள் இது எல்லாமே நிறைய இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் நம்ம போனதை பார்த்தீங்கன்னா இந்த புல்லு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அட்டாச்மெண்ட் எக்யூப்மெண்ட்லாம் செய்வாங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபியில் விட்டுருந்தாங்க. அப்புறம் பேட்டரி எக்யூப்மெண்ட் எல்லாமே பார்த்து ரொம்பவுமே என் ஒய்ஃப் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் டாட்டா பாயின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா லிங்கில் கொடுத்துட்டு பார்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.